ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா, இட்லிக்கு வந்து தக்காளி குழம்பு வைக்கலாம். தக்காளி குழம்பு வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, சோம்பு, பட்டை வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, பூண்டு, தேங்காய், தக்காளி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்ன வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை. சிம்மில் வச்சு பண்ணுங்க. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தக்காளி சீக்கிரமாக வணங்கும். தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள் நான் வந்து ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செய்கிறேன். அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு மிளகா சேர்த்துருக்கேன். மிளகா பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் லைட்டாக ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் மாற்றிட்டேன். இதை அரைச்சிக்கலாம். ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். லைட்டாக வெந்தயம் போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. கருவேப்பிலை, பூண்டு 2 பேர் போட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. அரைச்சி வச்சிருந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. 5 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு, நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த இட்லிக்கு தக்காளி குழம்பு வச்சு சாப்பிடும்போது ஆஹா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye guys.